வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வாரம் வந்து திருப்பதிக்கு வந்து பயணம் போயிருந்தோம். லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து திருப்பதிக்கு போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு என்னென்ன சிக்கல்கள்லாம் இங்கே இருக்கும் அப்படிங்கிறத வந்து அப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு எங்கே எந்த பிளேஸில் அப்ளிகபிள் ஆகுங்கிறத அந்தந்த இடத்த பொறுத்து நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு வந்து நிறைய குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஏரியா இது. ஸோ அதனால் வந்து கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு உங்கள் பயணத்தை வந்து மென்மேலும் வந்து இனிமையாக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கலாம். பத்மாவதி டெம்பிள், கீழ் திருப்பதி, வராகி, அதுக்கப்புறம் தான் ஏழுமலையான தரிசிக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து எப்படியெல்லாம் போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் திருப்பதிக்கு வந்தீங்கன்னா எப்போவுமே ரெண்டு நாள் பிளானில் வாங்க. இங்கே எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து உங்கள் பயணம் வந்து முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பத்மாவதி டெம்பிள் வந்து போகணும். அதுக்கப்புறம் கீழ் திருப்பதியில் கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள் வந்து வழி பண்ணணும். அப்புறம் வந்து காளகஸ்தி இருக்குது இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் டைமில். ஸோ அங்கெல்லாம் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டேயில் செகண்ட் டே வந்து நம்ம நேராக மேலே திருமலைக்கு வந்து நம்ம பயணம் செய்யலாம். இப்போ வந்து நம்ம கோவிந்தராஜ சாமி கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பத்மாவதி டெம்பிளுக்கு போயிருந்தோம். கோவிந்தராஜ சாமி கோயில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. பட் பத்மாவதி டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தரிசனத்துக்கு தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. நம்ம அதுதான் லைனுன்னு சொல்லிட்டு போய் நிற்கிறோம் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் வந்து எட்டு மணிக்கு மேலே தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து அந்த எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நம்ம போகணும். ஸோ காலையில் போய் நம்ம இறங்கினோன்னா ரெஃப்ரெஷ் எல்லாம் ஆகிட்டு அப்புறம் அந்த எட்டு மணிக்கு அந்த லைனில் போய் நின்னோம் அப்படின்னா வந்து ஒரு one and half hours two ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். காளகஸ்தி வந்து இந்த தடவை நம்ம போகல. ஸோ நம்ம இப்போ அதான் ரெண்டு நாள் பிளானில் போனால் வந்து நம்ம காளகஸ்தி கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம். நாங்கள் ஒன் டேயில் பிளான் பண்ணதுனால வந்து அது வந்து கொஞ்சம் பாசிபிலிட்டி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கீழே பத்மாவதி கோவிந்தராஜ சாமி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெம்பிள் விசிட்டு இப்போ நம்ம திருமலைக்கு வந்து பஸ்ஸில் பயணம் பண்ணுறோம். இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு வர்றதுக்கு சேர்த்து ஒரு ஆளுக்கு நூற்றி எண்பது ரூபா பிளானு. இதில் வந்து டேரிஃபில் வந்து இருபது ரூபா தள்ளுபடி கூட பண்ணுவாங்க. அப் அண்ட் டவுன் புக் பண்ணிங்க அப்படின்னா அந்த டிக்கெட் வந்து ரிட்டன் வர்றதுக்கு த்ரீ டேஸ் வேலிடிட்டி இருக்குது. மேலே போ அதாவது பஸ்ஸில் மேலே ஹில் மேலே போகிறதுக்கு வந்து ஒன் ஹவர் தான் வேலிடிட்டி. பட் ரிட்டன் அங்கேருந்து வர்றதுக்கு three days to four days வந்து வேலிடிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் மேலே ஆன்லைன்லேயே ரூமில் புக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அந்த முந்நூறுரூவா சிறப்பு தரிசனத்தில் புக் பண்ணும்போது வந்து நீங்கள் ரூமும் கூட சேர்த்து புக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட புக் பண்ணிக்கலாம். இந்த செக் போஸ்ட் பார்த்தீங்க இல்லையா, இங்கே வந்து உங்களோட உடைமைகளை வந்து செக் பண்ணுறாங்க. அதில் வந்து அன்வான்ட் திங்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது அதை செ எல்லா பேசஞ்சரையும் இறக்கி செக் பண்ணிட்டு தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அன்வான்ட் மெட்டீரியல் எதுவுமே வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. அதுதான் வந்து உங்கள் பயணத்துக்கு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும்.
அதுமாரி அந்த பஸ்ஸில் போகிறது வந்து அந்த ஹில் ஸ்டேஷன் வழியாக போகிறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஹில் ஸ்டேஷன் ஃபுல்லாக ரொம்ப க்ரீனிஷாக இருந்தது. நீங்கள் போகிற வழியில் கூட அந்த நடந்து போகிற பாதைகள்லாம் கூட பார்க்கலாம். நடந்தே மலை ஏறுவாங்க இல்லையா, அந்த பாதைகளை கூட நமக்கு அப்பப்போ விசிபிலிட்டி ஆகும். இந்த பஸ்ஸில் போகிறப்ப வந்து அங்கே அந்த மலைகளை பார்க்குறதே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அந்த ஃபீல் வந்து. மே மேகம் கூட வந்து மழை வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. நாங்கள் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது வந்து எப்போ மழை வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. வாங்க அப்படியே போயிட்டுருக்கோம். நம்ம மலை மேலே போயிட்டு எப்படி இருக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஃப்ரீ தர்ஷன் பார்க்க போகிறது அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த ஒரு ட்ரபிளும் கிடையாது. பட்டு ஸ்பெஷல் தர்ஷன் போகிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் அந்த டிடிடின்னு சொல்லிட்டு திருப்பதி திருமலை தேவஸ்தானம் போர்டோட வெப்சைட்டு வந்து கொடுத்துருக்குறேன் லிங்க்கு. அதை நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் special entry darshan ticket book பண்ணிக்கலாம். ரூம்ஸும் புக் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பெஷல் என்ட்ரி புக் பண்ணும்போதே லட்டு வேணும்னாலும் நீங்கள் அது கூடயே சேர்ந்து புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் வாங்கினாலும் அங்கேயும் வந்து கொடுக்குறாங்க. பெர் லட்டு வந்து ஐம்பது ரூபா. பட் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இலவச லட்டு வந்து இருக்குது அந்த டோக்கனோட. பட் அது போக எக்ஸ்ட்ரா வாங்கணும், இப்போ உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா வந்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். நான் இப்போ வாங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு போனார். அவர் வச்சிருந்த டோக்கனு ப்ளஸ் அவங்க ரிலேட்டிவ்க்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. நான் ஜஸ்ட் ஒரு ஆறு லட்டு தான் புக் பண்ணியிருந்தேன். அதை வாங்கிட்டு அப்படியே வந்தோம். பாருங்கள், இப்போ பேஞ்ச மழையில் வந்து இங்கே பசுமையாக எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டே ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன நம்ம பஸ்ஸில் போகிறதுனால வந்து கொஞ்சம் வியூஸ் எல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ண முடியல. இதே நம்ம பர்சனல் வெஹிக்கிளில் போகிறோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செக் போஸ்ட்டில் செக் பண்ணிட்டு விடுவாங்கன்னு சொன்னேனே, அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் அந்த மாதிரி இதுதான். அந்த திங் மாதிரி திங்ஸ் எல்லாம் எதுவும் வச்சுருக்கக்கூடாது, வெப்பன்ஸ் மாதிரி எதுவும் வச்சுருக்கக்கூடாது, அதெல்லாம் தான் செக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகாத வரைக்கும் நம்ம சேஃப் தான். அந்த போதைப் பொருள்லாம் என்ன, இந்த பீடி சிகரெட்டு ஹான்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா. ஸோ அந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. வேறு ஒன்றும் பயப்படுற அளவுக்குலாம் இல்லை. இப்போ நம்ம வந்து மேலே திருமலைக்கு வந்து வந்தாச்சு. இது வந்து அந்த புஷ்பகரணி அப்படிங்கிற இருக்கிற குளம். ஸோ இங்கே வந்து இந்த நீராடுறதெல்லாம் வந்து இருக்காங்க. பட் வந்து என்ன சோப்பெல்லாம் போடக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க மக்கள். அதெல்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது தான் வராகி அம்மன் கோயில். இந்த வராகி அம்மன் வழிபட்டுட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் நடந்து போனோம் அப்படின்னா வந்து அந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் என்ட்ரிக்கு போகலாம். அதில் போயிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லா பக்கமுமே வந்து அந்த எந்த எந்த பக்கம் போகணும் அப்படிங்கிற அந்த டைரக்ஷன் போர்ட்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க. இவங்க தான் அந்த வராகி அம்மன். அந்த டைரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி போனாலே போதும். இங்கே ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு நாளைக்கு அந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் டோக்கனே வந்து நாற்பதாயிரம் டோக்கனுக்கு மேலே விற்கிறதா சொல்கிறாங்க. இந்த மியூசியம் வந்து பார்த்தோம். பட் நம்ம அங்கே போகிறதுக்கு வந்து டைம் அந்தளவுக்கு கிடைக்கல. நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கணும் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது.
என்ன தான் ஸ்பெஷல் என்ட்ரியாக இருந்தாலும் இந்த மாதிரி க்யூவில் வந்து நம்ம கண்டிப்பாக காத்திருந்து தான் ஆகணும். இவர் தான் நம்ம திருப்பதி ஏழுமலையான். ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன்னா த்ரீ டு சிக்ஸ் ஹவர்ஸ்ன்னு வைங்களேன். அதே மாதிரி ஃப்ரீ தர்ஷன் போனீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு டென் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து சாலிடாக, கூட்டத்தை பொறுத்து அது எக்ஸ்டெண்ட் ஆகிறதும் கம்மியாகிறதும் அது உங்களோட லக்கு. அந்த வீக்கெண்டில் கண்டிப்பாக கூட்டம் இருக்கும், சனி ஞாயிறு, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அந்த டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க ஸ்பெஷல் என்ட்ரிக்கு, அந்த டைம் ஸ்லாட் படி தான் நீங்கள் போயே ஆகணும். அது வீக்கெண்டில். பட் வீக் டேஸில் வந்து அந்த டைம் ஸ்லாட்டை மைண்ட் பண்ணாமல் கொஞ்சம் விடுறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஏர்லியராக போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மியூசியம்லாம் விசிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை பெஞ்சுது. மேலே மேகமாக இருந்துச்சு, பட் மழை வர்றதுக்கான பெரிய சிம்டம் எதுவும் இல்லாமல் இருந்தது. இப்போ அதான் ரிட்டன் வரும்போது திடீர்னு பயங்கரமாக மழை பெஞ்சுது. மழைனா அது ஒரு பேய் மழைன்னு சொல்கிற அளவுக்கு பெஞ்சுதுங்க. நைட்டு பஸ் ஸ்டாண்டு வந்து ஸ்டேஷன் போய் இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டேஷன் போகிறதுக்குள்ளே ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்து எப்படி அந்த மாதிரி ஒரு பயத்தை கிளப்பிச்சு. அந்தளவுக்கு ஒரு மழை. எங்கேயுமே ஒரு நினையாமல் ஒதுங்கி நிற்கிற மாதிரி ஒரு இடமே இல்லை பஸ் ஸ்டாண்டில். அப்புறம் அதை முடிச்சுட்டு நம்ம ஸ்டேஷன் வந்துட்டோம். இந்த ஸ்டேஷனில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஸ்டேஷன் என்ட்ரானோடனே லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த கேன்டீனு. அவங்கள புளிச்ச மாவில் இட்லியெல்லாம் ஊற்றி எதுவுமே சரியில்லாமல் எல்லாம் சர்வ் பண்ணுறாங்க. அந்த ஹோட்டல் ஐஆர்சிடிசி தான் ரன் பண்ணுறாங்க. குவாலிட்டி பார்த்திங்கன்னா வெரி புவர், ஜீரோ மார்க் கூட கொடுக்க முடியாது. ஸோ அங்கே நீங்கள் போக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பசியோடு கூட நீங்கள் வந்துடலாம். பட் அங்கே போய் மட்டும் சாப்பிட்றாதீங்க. அப்புறம் நாங்கள் முடிச்சுட்டு நம்ம வரும்போது வந்து காவிரி ஆறு ஈரோடு பக்கத்தில் அந்த பள்ளிப்பாளையத்தில் வந்து இப்போ பேஞ்ச மழையில் வந்து பயங்கரமாக ஃப்ளூடிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த இரு கரையை தொட்டு நதி போகிறத பார்க்குறதே வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஃபீலிங்கு. அது வந்து நம்ம இந்த ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ செகண்ட்ஸ் ஆகுது கரெக்டாக அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கு. அப்போ எவ்வளோ லென்த்தான பாலம்னு பாருங்கள். அது ஒரு இருபது இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ட்ரெயின் போகும். ஸோ அது ஃபார்ட்டி த்ரீ செகண்ட்ஸ். இது பார்க்குறக்கே வந்து அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பட் என்ன, டே டைமில் வந்து அது பார்க்குறதுக்கு லக்கு இருக்குது. நைட் டைமில் வந்து அப்படின்னா மேக்ஸிமம் தூங்கிட்டு வருவோம், நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா இதையும் பாருங்கள். அப்புறம் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். Beautiful memories. ஆடை கட்டுப்பாடு பொறுத்தளவுக்கு குழந்தைங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு வேஷ்டி ஷர்ட்டு கம்பல்சரி. பேண்ட் போட்டு போனீங்க அப்படின்னா வேஷ்டி வாங்கி சுற்றிட்டு தான் போகணும். பெண்களுக்கு saree, half saree, churidar with dupatta வந்து அலோடு. இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக போனீங்கன்னா எந்த இடைஞ்சலும் இல்லாமல் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா நடக்கிற தூரத்தில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அலமேல் மங்காபுரம் பத்மாவதி டெம்பிள் ஆகட்டும் இல்லை மேல் திருப்பதி போகட்டும், பஸ் வந்து அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. கோவிந்தராஜ சாமி டெம்பிளுக்கு வந்து நீங்கள் நடந்தே கூட போய்க்கலாம். ஸோ அந்த ஆட்டோவில் போகிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் எக்ஸ்பென்சஸ் வந்து நார்மலாக இருக்கும். நடந்து வர பக்தர்களுக்கு இங்கே இமீடியட்டாக தரிசனம் அலோவ் பண்ணுறாங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். அதேமாதிரி இங்கே வர வருமானத்தில் வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுல நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.